இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி பாடா படுத்தின்னு இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஐந்தாம் இடத்துல குரு பார்வை கோடி சந்திராஷ்டமத்துல சந்திரன் அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. அஷ்டமஸ்தானாதிபதியான சுக்கிரன் அங்க இருப்பாரு. அந்த சுக்கிரன் இருபத்தி ஆறாம் இதெல்லாம் தான் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும்.
தேதி தான்
அது குறிப்பா வேலை செய்யற இடத்துலையும் பிஸ்னஸ் பண்ற இடத்துலையும் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இந்த சமயத்துல நீங்க எந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மீனராசினர் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.
விதமான.
ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அண்டு கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்சஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது சிம்ம ராசிலையும் சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் அதே மாதிரி துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் மாத ஆரம்பத்தில். இதில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். நவம்பர் இருபத்தெட்டு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த சொந்த வீட்டுக்கு போகிறதுனால சூரியன் நீச்ச சூரியனுக்கு நீச்ச பங்க பலனை கொடுக்கிறார். அதே சமயம் நவம்பர் பதினாறு அன்னைக்கு சூரியன் வந்து துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினாறாம் தேதி ராத்திரி ஒரு மணிக்கு மேலே. ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் வக்கரகதியில துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிரன் இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா முக்கியமான நாட்கள் வந்து பௌர்ணமி, அதாவது நவம்பர் அஞ்சு பௌர்ணமி. அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். நமக்கு உலக மக்களுக்கு அன்னத்தை வாரி வழங்கிய அந்த சர்வேஸ்வரனுக்கு அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்து அதை மக்களோடு மக்களாக பகிர்ந்து உண்ணும் சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறது தான் அந்த அன்னாபிஷேகம். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நவம்பர் பத்தொம்போது, கார்த்திகை இருபத்தி நாலு வாஸ்து நாள். நாகபஞ்சமி கார்த்திகை இருவ நவம்பர் இருபத்தைந்து நவம்பர் இருபத்தி நாலு வாஸ்து நாள், நவம்பர் இருபத்தைந்து நாகபஞ்சமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். மீன ராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி பாடா படுத்தின்னு இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஐந்தாம் இடத்துல குரு பார்வை கோடி புண்ணியம். சனியின் பாதிப்பை அடக்கி ஆளும் ஆற்றல் இந்த குருவுக்கு உண்டு. இந்த மாதம் அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க மாதமாக இருக்கும். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார் நவம்பர் இருபத்தெட்டு. அதுவும் நற்பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும்னா டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று வரைக்கும் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி டிசம்பர் அஞ்சு வரைக்கும் எந்த கெடுதலும் கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில். ஸோ குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் அதிகரிக்கக்கூடிய, குறிப்பாக உடன்பிறப்புகளால் சந்தோஷம், குழந்தைகளால் சந்தோஷம், பேரன் பேத்திகளால் சந்தோஷம், கொள்ளு பேரன் பேத்திகளால் சந்தோஷம்னு குடும்ப வம்ச விருத்தி காரணமாக சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு குழந்தையில இல்லையே சார், நான் ஒன்றும் கல்யாணமே பண்ணிக்கலையே சார், திருமண யோகம் கைகூடும். அதாவது லவ் ப்ரப்போஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் பெயர்ச்சியானதுக்கு பிறகு உங்களுடைய வார்த்தைகளால் எதிராளியை கவிழ்ப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். You use your words to impress the opposite gender. So நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிர் எதிர் எதிர்வாலினத்தவர்களை உங்கள் பக்கம் ஈர்க்கும் ஆற்றலை ஏற்படுத்தும். தசமஸ்தானாதிபதியான குரு உச்சமாக இருக்கிறதுனால வேலை வாய்ப்பில் தொழில் துறையில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் சந்திராஷ்டம நாட்களில் கவனமாக இருக்கணும். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழாம் தேதி மத்தியானம் மூன்றரை மணிலேருந்து நவம்பர் இருபதாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த சந்திராஷ்டமத்தில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. அஷ்டமஸ்தானாதிபதியான சுக்கிரன் அங்கே இருப்பார். அந்த சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி தான் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு. அது வரைக்கும் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். ஆனால் எதிரிகள் விஷயத்தில் அந்த பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபதாம் தேதி விடியற்காலை விஷயத்தில் விடியற்காலை வரை எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை ஒரு slip of the tongue will spoil your life, கவனமாக இருக்கணும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. இந்த வருட இந்த மாதம் முழுவதும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஏன்னா இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாய் குரு பார்வையில் குழந்தைகளால் மன நிம்மதி, குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், வம்ச விருத்தி, தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், படிக்கின்ற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு, வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைப்பதுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கு. சார் இதெல்லாம் நல்லது நடக்கிறதே சார், அப்புறம் ஏன் சார் சங்கடமாக சில விஷயங்களை சொல்றீங்கன்னா, சில விஷயங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவார், அதனால வரக்கூடிய பாதிப்பு தான். மற்றபடி கெடுபலன் இல்லாத மாதம். இருப்பினும் கவனமாக இருந்துக்கிறது நல்லதில்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், உங்களை குழப்பறதுக்குனே ஒருத்த சனி உங்கள் ராசியிலே உட்காந்துட்டு இருக்கார். அவர் குழப்புற குழப்பம் யாரை நல்லவன் யாரை கெட்டவன் தெரியாமல் தேவையில்லாத வார்த்தையை விட்டு சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தைரியத்தை, குருட்டு தைரியத்தில் சில தப்பு பண்ணுவீங்க. அடுத்தவனை தப்பா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தப்பான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணுவீங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். அது குறிப்பாக வேலை செய்கிற இடத்துலையும் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த சமயத்தில் நீங்கள் எந்த விதமான இந்த சூதாட்டத்திலையும் ஈடுபடக்கூடாது. இந்த மாதம் சூதாட்டத்தில் ஈடுபடாமல் இருந்தீங்கன்னா நஷ்டம் கிடையாது. ஏன்னா குரு வக்ரமடைகிறார். தசமஸ்தானாதிபதி வக்ரமடையும் பொழுது இந்த மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரித்து குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவாங்க. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் அரசாங்க அங்கீகாரம் கிடைப்பதற்கு அரசாங்கம் உங்களை பெருமைப்படுத்தும். You will be given rewards and awards by the government. அவ்வளோ ஒரு விசேஷமான நேரம் இது. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும். கேம்பஸ் இன்டர்வியூவில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கேம்பஸ் இன்டர்வியூவில் ஜெயிக்கிறவங்க ஜெயிச்சவங்களுக்கு பதவி நிரந்தரத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகளுடன் அந்யோன்யம் பாராட்டக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி வளர்ச்சியை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவசர கதியில் இருக்கணும். ஏன் அப்படின்னா பதினொன்றாம் தேதிக்கு மேலே குரு வக்ரகதி கொஞ்சம் எதிர்மறை பலன்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மீன ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால் துர்காதேவி வழிபாடு, துர்கா சுக்தம். இந்த துர்கா சுக்தத்தை தினமும் சொல்லிட்டு வரணும். அப்படி தெரியாதவங்க துர்கா சப்தஸ்லோகி நல்ல மந்திரம் தெரிஞ்சவங்க அந்த அம்பாளுடைய மந்திரங்கள் லலிதா சகர சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, இப்படிப்பட்ட மந்திரங்களை சொல்லி வருவதன் மூலமாக மன அமைதியும் வாழ்க்கையில் வெற்றியும் உங்களை தேடி வருவது திண்ணமாகும். அது அம்பிகையின் கருணையால், அன்னையின் அருளால் ஏற்படுகின்ற வாய்ப்பை தருகின்ற மாதமாக இருக்கும். ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி சா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி. துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷ ஜந்தோகோ ஸ்வஸ்தை ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி. தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீர்ணார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வஸ்வரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்விதே பயபியஸ்திராகினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகப்சி துஷ்டா ருஷ்டாத் காமான் சகலான் அபிஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயசாம் ஸ்ரயதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கிய சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். இந்த மந்திரத்தை சொல்றதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுவது மட்டுமல்லாமல், எப்படி சூரபத்மனை வந்து வதம் பண்ணல முருகன், அவரை திருத்தி கொடியா ஏத்துண்டார். சேவல் கொடியோனா நின்னாரு திருச்செந்தூர்ல. அது மாதிரி இந்த மந்திரத்தை இந்த மீனராசி நண்பர்கள் சொல்வதன் மூலமாக எதிரிகளை வெல்வீர்கள். அவங்கள அழிச்சு வெல்ல மாட்டீங்க. அவங்க மனசு திருந்தரத்திற்கு நீங்க காரணமா இருப்பீங்க. ஒரு கெட்டவனை திருத்தின நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற மனவலிமையும் பக்குவமும் இந்த மந்திரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சர்வரோக நிவாரணம், சர்வ வியாதி நிவாரணம், சர்வ எதிரிகள் நிவாரணம் ஏற்படுவதற்கு இந்த அன்னையின், அதாவது துர்கையின் அருள் உங்களுக்கு துணை இருக்கும். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்ந்துள்ளோம். இந்த பலாபலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு எப்படி பொருத்தமாக இருக்கு, அடுத்து வரக்கூடிய பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பாதக சாதக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களோடு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்டாகவோ அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் அனைத்தும் உங்கள் அனைவருக்கும் ந நல்ல சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.